வணக்கம். Export Training Rameshkumar YouTube சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு, ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் முருங்கை சாகுபடி செய்து வருகிறேன். ஏற்றுமதி செய்வதற்கு வாய்ப்புகள் எப்படி உள்ளது? திரு கோவிந்தசாமி, விவசாயி, மூலனூரிலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். இந்தியாவில் முருங்கை சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் மூலனூர் என்ற ஊரில் நீளமான முருங்கை சாகுபடி செய்யப்படுகிறது. இங்கு மூலனூர் மூலனூரில் சாகுபடி செய்யப்படும் முருங்கை நீளமாகவும் தரமாகவும் உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. மூலனூர் முருங்கை உலக புகழ் பெற்றது. முருங்கை முருங்கை இலை முருங்கை இலையை மதிப்பு கூட்டி தயாரிக்கப்பட்ட முருங்கை இலை பவுடர் ஆகியவை ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் முருங்கை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். முருங்கை இலை கேட்கும் இறக்குமதியாளருக்கு அப்படியே ஏற்றுமதி செய்யுங்கள். பவுடர் கேட்கும் இறக்குமதியாளருக்கு முருங்கை இலையை மதிப்பு கூட்டி முருங்கை இலை பவுடர் தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். அப்படியே ஏற்றுமதி செய்வதை விட மதிப்பு கூட்டி ஏற்றுமதி செய்தால் லாபம் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் முருங்கை முருங்கை இலை முருங்கை இலை பவுடர் ஏற்றுமதி செய்ய Agriculture and Processed Food Products Development Authority APEDA, இந்திய அரசின் வேளாண் மற்றும் பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் முருங்கை முருங்கை இலை முருங்கை இலை பவுடர் ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, சைட் எண் நூற்றி பதினாறு, கதவு எண் எழுபத்தி ஏழு, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் ஆறு நான்கு ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஐந்து. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் ஏற்றுமதி பற்றி பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள்: பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளுக்கு டாக்டர்கள், என்ஜினியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் நிறுவன அலுவலர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், தொழிலதிபர்கள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு. நன்றி, வணக்கம்.